நேயர்களே, நாம் தற்போது திரையில் பார்க்கும் காட்சி சேலம் நெய்க்காரப்பட்டியில் பால் கேன்களை வெல்டிங் வைத்த போது அந்த சிலிண்டர் ஆனது வெடித்து சிதறிய காட்சிகளை தான் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். தமிழ்ச்செல்வன், வணக்கம். இந்த விபத்தானது எப்பொழுது நடைபெற்றது? காயமடைந்த ரெண்டு பேருடைய நிலைமையும் தற்பொழுது எப்படி இருக்கிறது? விரிவான தகவல்கள் பதிவு பண்ணுங்க.
சேலம் நெய்க்காரப்பட்டி பகுதியில் ஆவின் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் அமைந்துள்ளது. இதில் வந்து நெய்க்காரப்பட்டி பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து இங்கு இந்த கிராமத்தில் உற்பத்தியாகும் பால்களை இங்கு வந்து ஊற்றி வருகின்றனர். இந்த நிலையில் வந்து பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் பழுதடைந்த பால் கேன்களை வந்து சரி செய்யும் பணிக்காக வந்து இது ஈரோடு மாவட்டம் அந்தியூரை சேர்ந்த வெல்டிங் தொழிலாளர்கள் வந்து கோபி மற்றும் குமார் ஆகியோருக்கு ஆகியோர் வந்து நேரடியாக வருகை தந்து அந்த பால் கேன்கள் வந்து வெல்டிங் மூலமாக வந்து சரி செய்யும் பணியில் வந்து காலை ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென வந்து அந்த வெல்டிங் வெல்டிங் வைத்துக் கொண்டிருந்த போது சிலிண்டர் வந்து வெடித்து சிதறியதில் வந்து சம்பவ இடத்திலேயே இரண்டு இரண்டு பேருக்கும் படுகாயம் அடைந்து தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். திடீரென இந்த இந்த விபத்து ஏற்பட்டதன் காரணமாக வந்து இந்த பகுதியே ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. குறிப்பாக வந்து இந்த வெல்டிங் வெல்டிங் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த இரண்டு பேருக்கும் கை மற்றும் கால் மற்றும் உடல் முழுவதும் வந்து பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த கோபி மற்றும் குமார் ஆகிய இருவருக்கும் கைகள் வந்து முழுமையாக சேதமடைந்து தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இப்பகுதி சுற்றியுள்ள மக்கள் வந்து திடீரென திடீரென சிலிண்டர் வெடித்து சிதறும் சத்தம் கேட்டு வந்து அதிர்ச்சி அடைந்து அந்த பகுதியில் இருக்கும் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து பார்த்தபோது வந்து இந்த சிலிண்டர் வெடித்து சிதறும் காட்சிகள் வந்து தற்பொழுது வெளியாகி மக்களிடையே பெரும் பீதி ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த பகுதியானது மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியாக காட்சியளிக்கிறது. திடீரென அந்த சமயத்தில் வந்து எந்த பொதுமக்களும் குழந்தைகள் யாரும் வந்து சாலை வழியாக செல்லாததன் காரணமாக வந்து பெரும் விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது தொடர்பாக தற்பொழுது கொண்டலாம்பட்டி காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வந்து இந்த பகுதியில் இருக்கும் அந்த அந்த சிசிடிவி காட்சிகளை வந்து தற்பொழுது காவல்துறையினர் வந்து சிசிடிவி காட்சிகளில் பதிவான காட்சிகளை கொண்டு தற்பொழுது காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சிலிண்டர் வெடித்து சிதறும் போது வந்து சுற்றியுள்ள வீடுகளில் வந்து கண்ணாடி மற்றும் கேட் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பலத்த சேதமடைந்திருக்கும் சொல்ல பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் வந்து இந்த இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டு பேருமே குறிப்பாக இந்த கோபி மற்றும் குமார் ஆகிய இருவரும் வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வெல்டிங் தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும், இது போன்ற விபத்து திடீரென்று ஏற்பட்டதால் வந்து அந்த அவர்களுடன் வந்த பணியாளர்களும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார்கள். இது தொடர்பாக தற்பொழுது கொண்டலாம்பட்டி காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க.
நன்றி தமிழ்ச்செல்வன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.